வணக்கம் உறவுகளே. இன்று இளைஞர் அணி ஈழம் நிசானோடு என்ற தலைப்பில் ஈழம் நிசான் அறக்கட்டளையின் சார்பாக முள்ளியவளை புனித திரேசாம்பாள் ஆலயத்தில் ஒரு தொகுதி மக்களுக்கு உலருணவு பொதிகள் இன்று வழங்கி வைக்கப்பட இருக்கின்றன. இந்த உலருணவு பொதிகளை வழங்கும் நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. உண்மையில் இந்த மக்களை பார்க்கும்போது, அதாவது அங்கவீனர்களான எம் உறவுகள், இந்த உறவுகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் இந்த ஈழ நிஷன் அறக்கட்டளை தனது உதவி செயற்பாடாக இங்கு வழங்கியிருக்கின்றார்கள். அதாவது குறிப்பாக சக்கர நாற்காலியில் தங்கள் வாழ்க்கையே சக்கர நாற்காலியாக கொண்டு நகர்த்தும் குடும்பங்களைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த உலருணவு பொதிகள் வழங்கி வைக்கப்பட இருக்கின்றன.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் முள்ளியவளையில் நாங்கள் எங்களுடைய முள்ளியவளையில் இருக்கிற ஈழநிசான் அண்ணாவினுடைய உறவுகள், எங்களுடைய உறவுகள் எல்லாரோடையும் இணைந்து எங்களோட பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கு நாங்கள் உலர்ணவு பதிவு கொடுக்க வந்திருக்கிறோம். அந்த வகையில் பேட் பாய் அண்ணா, ஆதி அண்ணா வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஆதி அண்ணா நீங்கள் உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.
என்னத்த சொல்றது, ஈழ ஈழம்ன்ற பேரை வச்சுக்கொண்டு ஈழத்தில் உதவி செய்யலாட்டிக்கு எப்படியப்பா.
சொல்லுங்க.
நன்றி நிசான் அண்ணா, உங்களோட பணி என்றைக்கும் தொடரணும். நேரடியாக நீங்கள் வந்து ஒரு ஆட்களுக்கு நேரடியாக போய் நேரடியாக அவங்களோட பணியை செய்யுங்க. அவ்வளோதான் சொல்ல தெரியும். இன்னொரு ஆக்கள்கிட்ட காசு கொடுத்து, அது யாராக இருந்தாலும் சரி, நாங்களாக இருந்தாலும் சரி, இன்னொரு ஆள்கிட்ட காசு கொடுத்து நீங்கள் ஏமாறவும் கூடாது, அப்படி செய்யவும் கூடாது. அப்படி செஞ்சால் இது அந்த பூரணமாக அந்த உதவி திட்டம் வந்து போய் சேராது. இப்படியெல்லாம் செய்கிறது அது சந்தோஷம். உங்களோட பணி என்றும் தொடரணும். கஷ்டப்பட்டாலும் நிறைய பேர் எங்களோட வன்னி மண்ணில் இருக்குது. நீங்கள் நிறைய உதவி திட்டத்தை நாங்கள் எதிர்பார்க்குறோம். நேரடியாக நீங்கள் வந்து நிறைய பேருக்கு உதவி செய்யணும் என்றதை நாங்கள் ரிக்வஸ்ட்டாக கேட்டு.
நன்றி ஆதி அண்ணா. எப்படி என்று சொன்னால், இண்ட இன்றைக்கு வந்து ஈழநிசான் அறக்கட்டளை ஊடாக நெதர்லாந்திலேருந்து கிளமெண்ட் அண்ணா என்ற கணக்கிலக்கத்துக்கு வந்து ஒரு லட்சம் ரூபா காசு அனுப்பியிருந்தார். அதில் வந்து இந்த பில் பில்லு இருக்கின்ற ஐயாயிரம் ரூபா படி பொதிகட்டி ஏழு முப்பத்தி ஐயா முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு பொதிகட்டி மிச்சம் அறுபத்தையாயிரம் ரூபா காசு கையில் வச்சிருக்கிறான் எங்களோட சொந்தங்களுக்கு பகிர்ந்தளிக்கிறதுக்காக. நிறைய பேர் பாதிக்கப்பட்டார்கள் வந்து என்னிடம் கேட்டுக்கொண்டு நான் தங்களுக்கும் வழங்க சொல்லி இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள், நீங்கள் ஈழநிசான் அறக்கட்டளை மூலமாகவோ அல்லது நேரடியாகவோ எனது தொலைபேசி இலக்கத்திற்கு நீங்கள் அழைப்பினை மேற்கொண்டாலோ அல்லது ஒரு குறுஞ்செய்தி அனுப்பினாலோ நான் பாதிக்கப்பட்டவர்களுடைய தொலைபேசி இலக்கத்தினை நேரடியாக தருவேன். ஈழநிசான் அறக்கட்டளை நிலையம் ஊடாக நீங்கள் உதவி செய்ய விரும்பினாலும் நீங்கள் எவ்வளவு பணம் உதவிக்காக செலுத்துகிறீர்களோ அந்த பணம் அப்படியே அவர்களுக்கு வந்து சேரும். எங்கள் எனக்குரிய சம்பளம் மற்ற எங்களுக்குரிய போக்குவரத்து செலவுகள் அனைத்தும் நிசான் அண்ணாவாலேயே தரப்படுகிறது. அவரது சொந்த நிதியினாலேயே பெருமளவு உதவிகள் செய்யப்படுகிறது. அத்தோடு எமது நண்பர்கள் வந்து நிசான் அண்ணாவுக்கு அனுப்பப்படும் நிதியிலிருந்தும் செய்யப்படுகிறது. அந்த வகையில் நெதர்லாந்து இந்த கிளமெண்ட் அண்ணா நீங்கள் எனக்கு ஒரு லட்சம் ரூபா பணம் அனுப்பியிருக்கிறீர்கள். அதை நான் வந்து இப்போ எங்களோட உறவுகளுக்கு பொதிகையும் கொடுத்துட்டு மிச்ச காசையும் கொடுத்துட்டு இந்த வீடியோவை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன்.
எல்லாருக்கும் புலம்பெயர் உறவுகளுக்கும் இங்கே இருக்கிற உறவுகளுக்கும் வணக்கம். நான் வந்து முல்லைத்தீவு மாவட்டம் முள்ளியவளை கணக்கணி ஈழ நிசான் அறக்கட்டளை இந்த எங்களோட பிரதேசத்துக்கு வந்து உதவி செய்கிறதுக்காக வந்திருக்கிறோம். ஈழ நிசான் அறக்கட்டளைக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்ற புலம்பெயரில் இருக்க ஒரு சில பேர் வந்து அச்சுறுத்தி கொண்டிருக்கணும், என்ன உதவி செய்கிற இதெல்லாம் நாங்கள் தட்டி பறிப்போம் கொட்டுவோம் என்று. அது ஒன்றும் இங்கே நடக்காது. நாங்களும் இங்கே தான் இருக்கிற நாட்டில் புலம்பெயர் மக்கள் உதவி உதவி செய்ய வேணும். ஈழ நிசான் என்ற அறக்கட்டளைக்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் மிதுர்சன், முள்ளியவளை சேர்ந்த நான். எங்களுக்கு இப்போ இந்த நிவாரண இதை உதவியை வழங்கிய நி நிசான்னாக்கும் நன்றி ஒழுங்குபடுத்தி தந்ததுக்கு. இதே போல் நான் ஒரு இதை ஒன்று கேட்குறோம் வந்து முல்லை சுகிர் என்றவர் வந்து இந்த நான் அவற்றை வீடியோ நான் டிக்டாக்ல நானே பார்த்துருக்கிறேன். அவர் சொல்லி இருக்கிறார் வந்து எங்களுக்கு உதவி செய்கிற தடுப்பன் உண்டு. இவையில் எப்படிப்பட்ட இந்த மனப்பான்மையில இதை சொல்லணும்னு தெரியாது. ஏன்னா நாங்கள் வந்து ஒரு வீல் சேரில் தங்கி வாழ்ந்தோன்னு இருக்கிறோம். கடந்த ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷமாகுது. இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காயப்பட்டதுலேருந்து வீல் சேரில் இருக்கிறோம். அவைகளுக்கு எங்களோட வலியும் தெரியாது. அதை விட எங்களுக்கு ஒரு வெட்ஸோ வந்தால் மேக்ஸிமம் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு லட்சம் ரூபா காசு வேணும். பம்பஸ், யூரின் பேக்லேருந்து எல்லாமே நாங்கள் வந்து மருத்துவத்தோடு தான் வாழ்ந்தோன்னு இருக்கோம். எங்களோட ஒரு மாத செலவு அப்படி போய்க்கல.
தலைவர் தலைவர் திருப்பி பிடிங்க அப்போ தான். ஆ
இவர் இவர் சொல்லி போட்டிருக்கார் வந்து இளநிசானே சொல்லி போட்டிருக்கார், நீ அந்த இடத்துல போய் இதன்னுண்டு. இவருக்கு வந்து முள்ளியவளை வந்து எந்த ஒரு இதுலேயும் வந்து எழுதியும் கொடுக்கலோ அவற்றை குத்தகைக்கு எடுத்து வச்சிருக்காருன்னு நினைப்போ இன்னும் தெரியல. பட் முள்ளியவளையெல்லாம் நாங்களும் வந்து பிறந்த நாங்கள் எக்காரணம் கொண்டும் உதவியை தடுக்கிறதுக்கு ஸ்ரீலங்கா அரசாங்கத்திட்டே வந்து அனுமதி இல்லை.
ஆ நிசானே.
அரசாங்கத்துக்கு பங்கம் விளைவிக்காத உதவி எந்த உதவியையும் இருக்கிறவன் இல்லாதவனுக்கு கொடுக்கலாம். அது தெரியாமல் ஈழநிசான் ஈழநிசானை பற்றி இவர் கதைச்சோன்றிருக்கார். இதால் வந்து அவர் வந்து எங்களோட ஒரு சு முல்லை சுகிரன்றவரை பார்த்தா இந்த அப்பாட வயசுக்கு சமன் பெறும் போல இருக்குது. பட் ஆனால் அவர் சொல்கிறார் இங்கே முள்ளியோலையில் பிறந்து வளர்ந்தவன் நான் நாலாம் வட்டாரம், அவர் மூன்றாம் வட்டாரமா. மூன்றாம் வட்டாரத்தில் இருக்கிறவரை எனக்கு இது வரைக்கும் தெரியாது. அவர் இவ்வளோத்துக்கு இதுன்றவர் இப்போ அந்த ஈழநிசான பிரச்சனை வரைக்கும் அவரே எனக்கு தெரியுது. இது வந்து முள்ளந்தண்டு வடம் பாதிக்கப்பட்டார்கள் மட்டுமில்லை, அவங்கள விட இன்னும் எத்தனையோ பேர் கையில்லாதாக்கள் காலில் ஒவ்வொரு அங்க இனம் இழக்கப்பட்டவர்கள் எவ்வளோ பேர் இருக்கணும் முல்லைத்தீவு மாவட்டத்துக்குள்ளே. அவைகளுக்கு உதவியை தடுக்கிறது வந்து இவர் இவற்றை இதை வந்து எங்களோட பார்க்குற சகோதரங்கள் இதுகள் நீங்கள் அவருக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்களன்றதை இந்த நியூஸ்கள் இதுகள் பார்ப்பீங்க, டிக்டாக் பார்ப்பீங்க, அந்த கொமெண்டில் தெரிவிங்க. முல்லை சுகிர்ன்ற ஒரு அவர் வந்து ஒரு இது எனக்கு தெரியலை, அவர் எங்கேயாவது உதவி செய்திருக்காரோ என்னோ தெரியலை. ஏன்னா எங்களை இது வரைக்கும் தெரியாது அவருக்கு. இவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ இதில் வந்து இது ஒரு கொஞ்சம் பேர்.
எங்களோட சகோதரர் இப்போ கூறியதை நீங்கள் கேட்டிருந்தீங்கள். இப்போ இந்த இடத்துல இல்லை, எல்லா இடத்துலையும் வந்து இப்படி பாதிக்கப்பட்ட வீழ்ச்சியாரில் வந்து எங்களோட சகோதரர்கள் வந்து மிகவும் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறோம். அவர் கூறினார், த ச சாதாரணமாக வந்து ஒரு மாதத்திற்கு தங்களுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபா அளவிற்கு வந்து மருத்துவத்திற்கு மற்ற வேறு எல்லா எல்லாவற்றுக்கும் தேவை என்று உண்மை. அது எல்லா இடமும் விசாரித்த அளவில் உண்மையிலே அவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கிறோம் கனபேர். அவர்களுக்கு நீங்கள் எமது ஈழநிசான் அறக்கட்டளை நிலையம் ஊடாகவோ அல்லது நீங்கள் நேரடியாகவோ புலம்பெயர் தேசத்தில் வாழ்கிறங்கிற சொந்தங்கள் அவைகளுக்கு உதவணும். அந்த வகையில் நெதர்லாந்திலிருந்து அனு கிளமெண்டண்ணா நீங்கள் ஒரு லட்சம் ரூபா நிதி அனுப்பியிருக்கிறீர்கள். இன்றைய தினம் இவர்களுக்கு நாங்கள் இப்போது பொருட்களும் கொடுத்து இந்த பணத்தினையும் வழங்குகிறோம்.
நன்றியா. நன்றி.
சரி, ஓகே.
சரி, ஓகே, பாய். நன்றி அப்பா, பாய்.
போர் தின்ற மண்ணில் இன்றும் தங்கள் வாழ்வாதாரங்களை கொண்டு நடத்த முடியாத மக்களாக இந்த முள்ளந்தண்டு வடம் பாதிக்கப்பட்ட உறவுகள் காணப்படுகின்றார்கள். உண்மையில் இந்த முள்ளந்தண்டு வடம் பாதிக்கப்பட்ட நிலையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் அதிகளவான குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். தங்கள் காலகட்டங்களை, அதாவது வாழ வேண்டிய காலகட்டங்களை நாட்டிற்காக தொலைத்துவிட்டு இந்த நாட்டின் இன விடுதலைக்காக தாங்கள் போராடி அர்ப்பணிப்பு செய்துவிட்டு இன்று வீடுகளுக்குள் முள்ளந்தண்டு வடம் பாதிக்கப்பட்ட நிலையில் சக்கர நாற்காலியில் தங்கள் அன்றாட செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கும் இந்த உறவுகளுக்கு புலம்பெயர்ந்த உறவுகளின் பங்களிப்பு என்பது மிக முக்கியமானது. அதிலும் ஈழம் நிசான் அறக்கட்டளையினர் இனங்காணப்பட்ட எட்டு குடும்பங்களுக்கு தலா ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியிலான உலருணவு பொதிகளை இன்று முள்ளியவளையில் வைத்து வழங்கியிருக்கின்றார்கள்.
இன்னும் எத்தனை இருக்கு?
முள்ளியவளை புனித திரேசாம்பாள் ஆலயத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. உண்மையில் இவர்களின் வேதனைகள் சோதனைகள் யாரிடம் சொல்லுவது? புலம்பெயர்ந்த உறவுகள் இவர்களை சரியாக இனங்காண வேண்டும். புலம்பெயர்ந்த உறவுகளின் நண்பர்கள் ஊடாக இந்த இவ்வாறான குடும்பங்கள் அவர்களை இனங்கண்டு சரியான உதவிகளை கொண்டு செல்ல வேண்டும்.
அப்படியே கொஞ்சம் திரும்ப திரும்ப.
உண்மையில் இவர்களுக்கு கிடைத்த இந்த பொருளானது மிகவும் சந்தோஷமாக காணப்படுகின்றது. பொருள் மாத்திரமல்ல, தலா பத்தாயிரம் ரூபாய் படி பணமும் இவர்களிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையில் புதிய ஆண்டு பிறக்க இருக்கின்ற நிலையில் தங்கள் குடும்பத்தின் வீடுகளில் விளக்கெரியுமா அடுப்பெரியுமா என்ற கேள்விக்குறியில் இவர்களது குடும்பம் காண் நிற்கின்றது.
இனி அடுத்த முறை எதுவும் உதவி செய்ய ஐயா ஐயா செய்வோம்.
உண்மையில் இவர் நெடுங்கேணி சந்தி எனப்படும்
நாங்கள் பிரச்சனை
உண்மையாக கஷ்டப்படுற ஆள் அவருக்கு வந்து கண்டிப்பாக யாராச்சும் வந்து உதவி செஞ்சு அவருக்கு
தண்ணீரூற்று சந்தி பகுதியில், புளியடி சந்தி பகுதியில்
ஐயா செய்து
சர்வத்தை
சர்பத்து கடை ஒன்று வைத்திருக்கின்றார்.
சொல்லுங்க.
நான் நெடுங்கேணி சந்தையில் சர்வத்து கடை வச்சிருக்கிறேன்.
இவர்
அது இனி இந்த மாதம் முடிய நான் வியாபாரம் துவங்கணும். வண்டியிலும் சின்ன சின்ன பழுது கிடக்கு, அதுகளும் திருத்த வேண்டிய அளவுக்கு ஒரு சின்ன உதவி செய்யணும்.
காலை காட்டுங்க,
ஒரு கால் போரினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் முயற்சியை கைவிடவில்லை.
இடது கால்.
முயற்சியாளர்களாக இன்றும் இருக்கின்றார்கள். இவர்களது முயற்சிகள் என்றும் கைவிடப்படவில்லை. உண்மையில் இவரது முயற்சிக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளிக்க வேண்டியது புலம்பெயர் வாழ் மக்களின் செயற்பாடாகவே காணப்படுகின்றது. அவர் ஒரு சர்பத் கடை வைத்திருக்கின்றார். இனிவரும் காலம் வெயில் காலங்களில் அந்த சர்பத் கடையை திறந்து தனது வாழ்வாதாரத்தை கொண்டு நடத்துவார் என்ற நம்பிக்கையில் தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறானவர்களுக்கு புலம்பெயர் மக்கள் கொடுக்கும் உதவியானது மிக பெரும் உதவியாக காணப்படுகின்றது. உண்மையில் அடுத்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு எங்கள் வீடுகளில் எங்கள் பிள்ளைகள், இவர்களது பிள்ளைகள் உணவுகளுக்காகவோ அல்லது ஆடம்பர பொருட்களை ஏதாவது ஒன்று சிறு பொருளை வாங்குவதற்காகவோ அல்லல் பட்டிருப்பார்கள்.
ஆறு கொடுப்பாங்க. எந்த போட்டோ எடுங்க.
ஈழம் நிசான் அறக்கட்டளையின் அன்பளிப்பு பங்கானது, இந்த அளப்பெரிய பங்கானது இவர்கள் மனங்கள் என்றும் பூரிப்படைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
சரி, எல்லா எல்லாரும் சேர்ந்து கடைசியாக ஒரு டைம் சொல்லி விடுவோமா? ஓ.
புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள், புலம்பெயர்ந்த அமைப்புகள் இவ்வாறான மக்களை இனங்கண்டு, போரால் பாதிக்கப்பட்ட மக்களை இனங்கண்டு அவர்களுக்கான உதவிகளை வழங்குவதில் முன்னிக்க வேண்டும் என்பது எமது கருத்தாக இருந்தாலும், உண்மையில் இந்த முள்ளந்தண்டு வடம் பாதிக்கப்பட்ட முன்னாள் போராளிகள் ஏனையவர்களை இனங்கண்டு அவர்களுக்கான வாழ்வாதார மற்றும் அன்றாட உணவு தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். இவர்களின் கைகளில் இருப்பது இருசக்கர நாற்காலிகள். உண்மையில் ஏதோ ஒரு வகையில் இவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவரது உள்ள குமுறல்களை யாரிடம் சொல்லி அழுவதென்று தெரியாத நிலையில் இவர்கள் தவித்திருக்கின்ற வேளையில் ஈழம் நிசான் அறக்கட்டளை இவ்வாறான உதவிகளை வழங்கி இருப்பதானது பெருமைக்குரியது, மகிழ்வுக்குரியது, நன்றி கடனாக இருக்கின்றது. தொடர்ந்தும் புலம்பெயர் தமிழ் மக்கள், புலம்பெயர் இளைஞர்கள், புலம்பெயர் அமைப்புகள் ஏனையவர்கள் இவ்வாறான உதவிகளை மேற்கொள்ள வேண்டும். அவர்களின் அன்றாட வாழ்வியலை கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும் என்பதுதான் உண்மை. உண்மையில் ஈழம் நிசான் அறக்கட்டளைக்கு வாழ்த்துக்கள்.